சுமித்ரா என்ன சொல்றான்னா, தம்பியா போகாத வேலைக்காரனா போன்னு சொல்ற. தாய் சொன்னதை வேதமாக கொண்டு இலக்குவன் சீதையை விட்டு போக மாட்டேன்னு நிற்கிறான். இப்போ சீதை ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறார். சொல்லக்கூடாத வார்த்தை, அவளிடமிருந்து வந்திருக்க கூடாத வார்த்தை, இந்த உலகத்தில் எந்த அந்நியிடமிருந்தும் வந்திருக்க கூடாத வார்த்தை. அதை எப்படி சொல்றா? கம்பன் தனக்கே உரிய நாகரீக பொதிவுகளோடு அந்த வார்த்தையை வைக்கிறான். ஒரு முள்ளை அப்படியே நம்முடைய வாயிலே கொடுப்பதற்கு பயந்து அதை பஞ்சு துணியிலே சுற்றி கம்பன் நமக்கு கொடுக்கிறான். வால்மீகி பட்டவர்த்தனமாக எழுதுகிறார். கம்பன் அப்படி எழுதவில்லை. கம்பன் சீதை சொல்லுவதாக சொல்லுகின்றான். நின்ற நிலை நெறியிற்றன்று. சீதை அப்படித்தான் சொல்றார். உங்க அண்ணா அங்க கத்திக்கிட்டு இருக்கா, என் பக்கத்துல நிக்கிறியேடா, நின்ற இந்நிலை நெறியிற்றன்று என் அயல் நிற்றியோ ஒரு நீ என்று கேட்கிறார். அவன் அங்கே கத்திட்டு இருக்கிறப்போ ஒரு பகல் பழகினால் உயிரை ஏவரால். உங்க அண்ணனுக்காக உயிரை கொடுக்க 10,000 பேர் காத்திருக்காண்டா, அங்க உங்க அண்ணன் கத்திட்டு இருக்கான், நிற்றியோ என் அயல் ஒரு நீ, என் பக்கத்துல நீ வந்து நின்னுட்டியா என்று சீதை கேட்கிறார். அந்த ஒரு நீ எப்படி தெரியுமா? நீங்க பார்த்திருப்பீங்களா? நான்லாம் பார்த்துருக்கேன். எங்க ரோட்ல சாட்டையால தன்னை அடிச்சுக்கிட்டு சில பேர் பிச்சை எடுத்து வருவாங்க. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. ஒரு படத்துல கவுண்டமணி எப்படி நடிப்பார், சாட்டையால் அடிச்சு. நமக்கு எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பயமா இருக்குன்னா, அந்த சாட்டையினுடைய பெரும் பகுதி இருக்குல்ல, அது மேலே பட்டா எவ்வளோ வலிக்கும் அப்படிதான் நான் நினைப்பேன். எனக்கு வயதான பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது, கனமான அந்த பகுதி பட்டா வலிக்காது. அந்த நுனியில ஒரு சின்ன பகுதி இருக்கு பாருங்க, மிக மெல்லிய ஒரு பள்ளிவால் மாதிரி ஒரு இருக்கும், அந்த சுளிர் இருக்கு பாருங்க, அதுதான் வலி. இந்த ஒரு நீ என்பது அந்த பள்ளிவால் மாதிரி இருக்கிற பகுதி மேலே பட்ட அடிக்கு சமமான அடி. என் அயல் நிற்றியோ ஒரு நீ என்று கேட்டு விட்டான். அதுக்கு பிறகு நிற்க முடியல இலக்குவனால போயிட்டான். கதை உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல போறது இல்லை. என்னுடைய கேள்வி ஒன்றுதான் இந்த அரங்கத்தை பார்த்து, சீதை என்னை இப்படி சொன்னாள் என்று இலக்குவன் ராமனிடம் சொன்னானா சொல்லவில்லை? என்னோட ஆசிரியர் இருக்கிறார், ஐயா தவறா சொன்ன திருத்துங்க ஐயா. சொன்னாளா? இப்போ இந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் நீங்க இமேஜின் பண்ணுங்க. இலக்குவன் போறான், ராமன் அதுக்குள்ள அந்த மானை கொன்னுட்டான். ஏண்டா வந்த, அண்ணி ஏண்டா தனியாக விட்டுட்டு வந்த? அண்ணி தான் போக சொல்லிச்சு. அவ சொன்ன நீ வந்துடுவியா, நீ காவல் இருந்தான்னு சொன்ன. உன் பொண்டாட்டி என்னெல்லாம் பேசுறன்ற பிரதர், டூ மச்சாக பேசுகிற. நீ உன் மனைவி என்ன சொன்னாலும் சரி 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 நீ கேட்டுட்ருக்க. நான் அப்படியே கண்ணாபினன் பேசுது கொஞ்சம் கேட்டுவே நீ. நானே எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக 16 வருஷம் பின்னாடியே வந்து நிற்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு ரெக்கக்னிஷன் கூட இல்லை எனக்கு. நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். இப்படி தானே அந்த கான்வர்சேஷன் நடந்திருக்கணும் இல்லையா? ஏன்டா விட்டுட்டு வந்த, அண்ணி திட்டுருச்சு அதனால வந்து என்ன திட்டினா இப்படி சொன்னான். ஆனால் இலக்குவன் அது சொல்லவே இல்லை.
அந்த சந்தர்ப்பத்தில் இல்லை. அப்புறம் ராமன் இலக்குவன் மட்டும்தானே தனியாக தேடிக்கிட்டே போகிறாங்க. சண்டையின் போது அவங்க தானே இருக்காங்க. எவ்வளவு நேரம் அவர்கள் இருவர் மாத்திரம் தனித்து இருந்திருப்பார்கள். ஒரு முறை கூட எந்த நொடியிலும் எந்த நிமிஷத்திலும் இலக்குவன் சீதை தன்னை இப்படி சொன்னாள் என்று அண்ணனிடம் சொல்லவே இல்லை.